இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களோட தந்தை gangai amaran அவர்கள் கோட் படத்துல அவர் எழுதின பாடல் பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது கோட் படத்துல நீங்க எழுதியிருக்கிற பாடல் என்ன ஜானர்னு கேட்டதுக்கு, எனக்கு என்ன தத்துவ பாடலா கொடுக்க போறாங்க, ஒரு குத்துப்பாட்டு தான் எழுதியிருக்கேன், பாட்டு நல்லா வந்திருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க. ஷூட்டிங் நடுவுல அப்பப்போ thalapathy கிட்ட பேசினேன், பையன் எப்படி சார் எடுக்கிறான்ற மாதிரி கேட்பேன், என்ன போட்டு புழிஞ்சு எடுக்கிறான்ப்பா அப்படின்ற மாதிரி thalapathy சொன்னாரு. பட் சேம் டைம் ஷூட்டிங் பயங்கர ஜாலியா போகுது அப்படின்ற மாதிரியும் thalapathy சொன்னாராம். ஸோ அப்போ கோட் படத்துல ஒரு குத்துப்பாட்டு இருக்கு. I think அந்த சாங்ல தான் த்ரிஷா வந்து ஆடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி விசில் போட்டு சின்ன சின்ன கண்கள்னு ரெண்டு பாடல் வந்துடுச்சு. ஸோ டான்ஸ் ஆடுற மாதிரி எப்படியும் இன்னும் ஒரு சாங் தான் இருக்கும். அதுவும் த்ரிஷா கேமியோ மாதிரி வந்து ஆடுறப்போ அது டெஃபினட்டா ஒரு குத்துப்பாட்டா தான் இருக்கும். அண்ட் gangai amaran அவர்கள் அரசியல் இறங்கி கொஞ்சம் காமெடி பண்ணாலும் கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் அவர் வேற லெவல் டேலண்ட் தான். இயக்குனரா கரகாட்டக்காரன் படம் எடுத்ததா இருக்கட்டும், தென் பாடல் ஆசிரியரா நிறைய கல்ட்டு சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. தென் மியூசிக் டைரக்டர், சிங்கர்னு நிறைய விஷயங்களை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காரு. மங்காத்தா படத்துல விளையாடு மங்காத்தாவா இருக்கட்டும், சரோஜா பிரியாணியில எதிர்த்து நில் நிமிர்ந்து நில்லா இருக்கட்டும், கரண்ட் ஜென்ரேஷனும் வைப் பண்ற மாதிரியான வரிகளை எழுதியிருக்காரு. ஸோ அதே மாதிரி கோட் படத்துலையும் இவர் எழுதின பாடல் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சாங்கையாச்சும் யுவன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வைரல் சாங் ஆக்கணும். ஏன்னா சின்ன சின்ன கண்கள் சாங் பாசிட்டிவா ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அது ஒரு மெலடி சாங்ன்றதால அதுக்கு பெரிய ரீச் கிடைக்காது. அதாவது அரேபிக் குத்து வாத்தி கம்மிங் மாதிரி. ஸோ ரவுடி பேபி மாதிரி ஒரு வைரல் சாங்கை கொடுக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.